வணக்கம் நண்பர்களே. நாம கார் ஓட்டும்போது பக்கத்துல ஒரு robot டிரைவரா இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க பாப்போம். அந்த நாள் நான் கார்ல தனியா போனேன். ரோட்ல லைட் ரெயின், மியூசிக், மனசு ரிலாக்ஸ். அப்புறம் ஒரு குரல் கேட்டது, ஹலோ டிரைவர், நான் உங்க robot co-driver. இப்ப நீங்க ரோட்ல என்ன பாக்குறீங்கன்னு தெரியுமா? ரோடு மட்டுமா பாக்குறீங்க? நான் சென்ஸ் பண்ணேன், நீங்க ரோட்ல இல்ல, நினைவுல ஓட்டுறீங்க. நான் சிரிச்சேன். அட என்னடா robot, ரோட்டை தான் பார்த்து ஓட்டிட்டு இருக்கேன். ஆனா உங்க கண்ணு ரோட்ல இருக்கு, மனசு வேற இடத்துல இருக்கு. அதான் ஆபத்து. நான் சென்ஸ் பண்ணேன், லெஃப்ட்ல ஒரு பைக்கு, அவன் வேகத்தோட வரான், நீங்க மிரர் பார்க்கல. அடப்பாவி, நான் உண்மையில பார்க்கல. அதான் சொல்றேன், கார் ஓட்டுறது கண்ணால இல்ல, கவனத்தால தான். டிரைவர், நீங்க பாருங்க. Forward view, left mirror, right mirror, centre mirror, blind spot, shoulder look. இதுதான் உங்க ஐந்து கண்ணு. ஐந்து கண்ணா? ஆமாம், மூன்று மிரர், இரண்டு தோல் பார்வை. நான் கேட்டேன், தோல் பார்வை எதற்கு? அதானே நான் அப்பவே பார்த்தேன். நீங்க ஒரு வண்டியை ஓவர்டேக் எடுக்கும்போது உங்க ரைட்ல பிளைண்ட் ஸ்பாட்ல ஒரு வண்டி வந்தது, நீங்க பார்க்கவே இல்ல. இண்டிகேட்டரை போட்டு நீங்க பாட்டுக்கு ரைட்ல ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அந்த இடத்துல ரைட் சைடு ஷோல்டர் செக் பண்ணி இருந்தா பிளைண்ட் ஸ்பாட்ல இருக்கிற வண்டி தெரிஞ்சு இருக்கும். இதுதான் உண்மையான சிக்ஸ்த் சென்ஸ் ஆஃப் டிரைவிங். நீங்க ரோட்டை ஃபீல் பண்ணணும் டிரைவர். ரோட்ல நடக்கும் சத்தம், வேகம், காற்று, இது எல்லாமே உங்க கார் லாங்குவேஜ். அப்போ நீ என்ன செய்யற? நான் டேட்டா சென்ஸ் பண்றேன். ஆனா நீங்க தான் லைஃப் சென்ஸ் பண்ணணும். இப்போ நான் சொல்றது கேளு. ஒவ்வொரு டேர்னுக்கு முன்னாடி உங்க ஸ்டியரிங் மட்டும் இல்ல, மனசையும் பேலன்ஸ் பண்ணணும். ஆமா robot, நானும் கவனிச்சேன். நான் காமா இருந்தா கார் ஸ்மூத்தா போகுது. அதுதான் சீக்ரெட் டிரைவர். உங்க கால் பெடல் மேல் இருக்கலாம், ஆனா உங்க கண்ட்ரோல் உங்க மனசுல தான் இருக்கு. நீ ஒரு robot இல்ல, ஒரு குரு மாதிரி பேசுற. ரோட்ல நம்பிக்கை வேண்டாம் டிரைவர், கவனம் வேண்டும். கார் ஓட்டுறப்ப உங்க கண்ணு, மனசு, கால் மூன்றும் ஒரே ரிதம்ல இருக்கணும். அப்போ வாழ்க்கையில robot அதுவும் அதே தான் டிரைவர். கவனம் இருந்தா திசை சரி, திசை சரி இருந்தா இலக்கு நிச்சயம். அந்த நாள் முதல் நான் ஓட்டுவது ரோட்ல மட்டுமில்ல, மனசுலயும் ஓட்ட ஆரம்பிச்சேன். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்து ஒரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி.